வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு விட ஒரு வா ஒரு வாரம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கொடுத்து வர அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு சின்ன காலில் அடிபட்டுருச்சு. என்னென்னு பார்க்கலாம். அது ஃபஸ்ட்டு நம்ம போலியோ அட்டாக்லேருந்து இருந்தேன் இல்லைங்களா, மாற்றுத்திறனாளின்னு சொல்லி எல்லாருக்குமே ரொம்ப தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கால் ரொம்ப ஒரு ரெண்டு வாரமாகவே நல்லா வலி இருந்தது. போய் ஹாஸ்பிட்டல் போகணும் பார்க்கணும் அப்படின்னு எனக்கு இவ்வளோ வருஷமும் இல்லாமல் இப்போ தாங்க தோணுது. அது வலிக்க எனக்கு இன்னும் கொஞ்சம் பசங்களாம் வளரணும், அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கணும் நம்மன்றது இப்போவே எனக்கு அந்த வலியெல்லாம் அதிகமாக ஆகிட்டு ரெண்டு நாளாகவே ரொம்பவே நடக்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறேன், வலியில் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறேன். அதனால் இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் கிளம்பி போய் பார்த்துட்டேன். ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஐம்பதாயிரரூபா ஆகும், அது வந்து கால் மாட்டுறதுக்கு, அந்த பிளாஸ்டிக் கால் சர்ஜரி ஒரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அந்த இயற்கை கால்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி பெல்ட்டு மாதிரி நீங்கள் மாட்டிக்கலாம், எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் நான் என்ன சொன்னேன்னா, அவங்க வந்து கொஞ்சம் கன்சல்டிங் மாதிரி இப்போ அதாவது பேசுனாங்க கொஞ்சம் கூப்பிட்டு, நீங்கள் வந்து இப்போ போடுற ஐடியாவில் இருக்கீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன்னா, இப்போதைக்கு ஐம்பதாயிரரூபா ஆகும்னு சொன்னாங்க. அந்த பிளாஸ்டிக்ஸு செயற்கை இது மாதிரி போடுறதுக்கு ஐம்பது ரூபா ஆகும். அது போட்டிங்கன்னா நீங்கள் கை வச்சு தாங்கி நடக்க வேண்டாம், நீங்கள் சாதாரணமாகவே அதுவே பெல்ட்டு மாதிரி தான் மாட்டிக்கிட்டு நீங்கள் எப்போவும் சாதாரணமாக நடிக்கிறோம் நடக்கிற மாதிரியே நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் ஓகேன்னு சொன்னேன். அப்புறம் அவங்க ஐம்பதாயிரரூபான்னு சொன்னோன்னே, இப்போ ஐம்பதாயிரரூபா கொடுத்து போடுற அளவுக்குலாம் நமக்கு வசதி இல்லை சார், எங்கள் வீட்டிலேயே டிரைவர் தான் அவர் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு சொன்னோம். அப்புறம் அவர் ஒரு நம்பர் கொடுத்தாரு, அந்த இடத்துல காண்டாக்ட் பண்ணுங்கள், இது கவர்மெண்ட்டு ஃப்ரீயாக கிடைக்கும்னு சொல்லிட்டு சொன்னார். நாங்களும் நம்மளும் வாங்கிட்டு வந்திருக்கோம். தொடர்ந்து நீங்கள் கொடுத்து வர ஆதரவுக்கும் அன்புக்கும் ரொம்ப நன்றி. போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு இப்போ தான் பாருங்கள் வீட்டுக்குள்ளேயே வரேன், தெரியுதா? எல்லா செக்கப்பும் எடுத்தாங்க. எல்லா செக்கப்பும் எடுத்துகிட்டு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. இன்ஜெக்ஷன் போட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு இப்போ தான் வந்தேன். காலையிலே என்ன சாப்பிடல, மதியானமும் சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கணும். இதுதாங்க இந்த கால் பயங்கரமாக அடிபட்டிருக்கு பாருங்கள். இந்த இடத்துல நல்ல வீக்கமாக இருக்குங்க. இந்த கால் பார்த்தீங்களா தெரியுதா? இந்த இடத்துல வீக்கம் அதிகமாகி கால் மடக்கி நடக்கவே முடியல என்னால். இது வலி வந்து ஒரு ரெண்டு வாரமாகவே இருக்குது, என்னால் சுத்தமாக நடக்கவே முடியல. சரி ஹாஸ்பிட்டலுக்கு இன்றைக்கி போய் என்னென்னு பார்த்துடலான்னு தான் இன்றைக்கி கிளம்பி போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். ஹாஸ்பிட்டலில்.